ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Deepa. Welcome back to our channel DD's Bake and Vlogs. இன்றைக்கான video வில் வந்து சிறுதானிய பால் கொழுக்கட்டை தான் எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட் கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நல்லா சூடான தண்ணி வந்து ஆட் பண்ணி அதை வந்து உங்களால் சூடு பொறுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா விரலாலேயே வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பூன் வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இப்போ ஒரு ஷேப் நம்ம பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து பிடிச்சு நிற்கணும். அந்த தான் ஒரு கரெக்டான பதம். அப்போ உங்களுக்கு இடையில இடையில தண்ணி வேணும்னா கூட நீங்கள் ஆட் பண்ணி மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பால்ஸ் வந்து நம்ம பண்ணணும். ஸோ கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு பால் வந்துடும், எந்த ஒரு கிராக்கும் இல்லாமல். இதே மாதிரி மிச்ச மாவில் எல்லாத்தையுமே வந்து நம்ம பால் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். இது நல்லாவே வெந்து வந்திருக்கு. ஸோ வேறு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கு அடுத்த ஸ்டெப்பான பால் எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். நம்ம இந்த இதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுவோம். அப்புறம் வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு, அதாவது வடித்து நம்ம ஆட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ எல்லாமே வந்து லிக்விடுன்றதால தண்ணி வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. நான் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் தண்ணி வந்து கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லையா கம்பு கொழுக்கட்டை, அது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த பால்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிட்டதுக்கப்புறம் கம்பு மாவு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி அது கூட ஆட் பண்ணிக்கிறேன். எதுக்காகனா அந்த தண்ணி வந்து கொஞ்சம் திக்கன் பண்ணுறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வெல்லம் ஆட் பண்ணி ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 5-7 நிமிஷம் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்டிர் பண்ணி விட்டுட்டு ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் வந்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணால் அவ்வளோதான். நம்ம சேனலில் மற்ற கொழுக்கட்டை ரெசிபீஸும் ஆட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு.